வணக்கம் நண்பர்களே. சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய சேனலுடைய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்கிறேன், ஒரு சின்ன கம்பேரிஷனோட. நெல்லையில், அதாவது திருநெல்வேலியில் இருட்டுக்கடை அல்வா எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அது போலி பெயர்களில் இருக்கிற கடையெல்லாம் விட ஒரிஜினல் கடை, அந்த நெல்லையப்பர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த கடை இருக்கு இல்லையா, நான் சிறு வயதிலேருந்து அந்த கடையை பார்த்துருக்கேன். ஒரு குண்டு பல்பு, 40 வாட்ஸ் பல்போ 20 வாட்ஸ் பல்பு தான் எரியும். அங்கே இருக்கவங்க அப்போவே அவங்கெல்லாம் கலராக இருப்பாங்கன்றனால நல்லா தெரியும், விளக்கு வெளிச்சமே தேவையில்லை, அந்த அளவுக்கு உட்காந்துருப்பாங்க, வைப்பாங்க. அந்த இருட்டுக்கடை அல்வாவில் இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அங்கே போனவங்களுக்கு, அங்கே இது பண்ணவங்களுக்கு தெரியும், டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு, அது ஒரு வகையான டேஸ்ட்டு, இந்த ப்ராடக்டோட குவாலிட்டி இதெல்லாம் கடந்து அந்த இருட்டுக்கடை அல்வா எவ்வளவு நேரம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல. ஒரு கடை 4 மணிக்கு திறந்து 7 மணிக்கு மூடுவாங்கன்னு. ஆனால் அந்த இருட்டுக்கடை மட்டும் சரக்கு தீர்ந்தோன்னு மூடிடுவாங்க. அது வந்து 6 மணிக்குள்ளே தீர்ந்துருச்சுன்னா, 7 மணிக்குள்ளே தீர்ந்துருச்சுன்னா, 8 மணிக்கு தீர்ந்துதா மூடிடுவாங்க. அன்னைக்கு கொண்டு வந்து ஏன்னா அவங்க சரக்கு மிச்சமாகாது. ஒரு நாளைக்கு எவ்வளோ உற்பத்தி பண்ணுறாங்களோ அந்த சரக்கு தீர்ந்துருச்சுன்னா கடை க்ளோஸ் ஆயிரும். So there is no working hours. இதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் உங்கள் திறமையினால் உருவாகும் பொருள் தரமானதாக இருக்கும். உழைப்பு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இருக்கணும். அதை மீறி ஒர்க்கர்ஸ் வேலை பார்க்குறாங்க, நம்ம கடை உலகம், இருட்டுக்கடை உலகம் பூரா ஃபேமஸ் அப்படிங்கிறதுக்காக அவங்க பூரா 24 நேரம் கிட்டிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இது இருட்டுக்கடை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இண்டிகோ நிறுவனம் இதை கடைபிடிச்சிக்கணும். தன்னுடைய விமானிகள் தொடர்ந்து இயக்கும் விமானங்களை இயக்கும் வலிமை பெற்றவர்கள், ஆற்றல் பெற்றவர்கள், நமக்காக சிவில் ஏவியேஷனில் நிறைய பேர் பட்ஜெட்டில், ஏன்னா 3000 ரூபா 4000 ரூபாய்க்கெலாம் போட்டு எல்லாத்தையும் உள்ளே இழுத்து ஒரு மலிவான விலையில் ஏர் டிக்கெட் கிடைக்குங்கிறதுக்காக வர்ற எல்லாத்தையும் உள்ளே இழுத்து விமானிகளுக்கு அதிக பணி சுமையை கொடுத்து தரமில்லாத ஏர் ஹோஸ்டஸ்னால் ஹாஸ்பிட்டாலிட்டியே இருக்காது. அது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் பதிவு போட்டிருக்கேன். இப்படி இண்டிகோ நிறுவனம் தனக்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் தங்களுடைய நிறுவனம் பெரும் முதலீடு ஈர்க்கும், முதலீடு அல்ல, லாபம் ஈட்டும் ஒரு நிறுவனமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த செயல் இன்று அவர்களை முடக்கி போட்டுவிட்டது. அவங்க திரும்பி எந்திரிச்சு ஒரு கஷ்டம். ஒரு சரியான காம்படேட்டருக்கு அரசாங்கம் ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சுன்னா இவங்கெல்லாம் எந்திரிச்சு வர்றதே கஷ்டம். இண்டிகோலாம் எந்திரிச்சு வராது. ஒரு முறை பண்ண முடியாது. வேறு வழி இல்லாமல் இண்டிகோ எடுக்க வேண்டியிருக்கு. அது அரசாங்கம் திணிக்குது. ஸோ இருட்டுக்கடை அல்வாட்டேந்து இண்டிகோ நிறுவனம் இந்த பாடத்தை படிச்சுக்கணும். யாராவது அனுப்பிச்சு வைங்க இந்த செய்தியை. நன்றி.